Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பீச் மசாலா பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே செய்யலாம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் கூட செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பீச் சைடு சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே செய்ய முடியும். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க அது செய்யலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு காஞ்ச பச்சை பட்டாணி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது மஞ்சள் கலரில் பச்சை பட்டாணி கூட இருக்குது, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பச்சை கலரில் இருக்கிற அதை எடுத்து நல்லா காலையிலே ஊற வச்சுட்டேன். ஈவினிங் செய்கிறதுனா காலையிலே ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் மார்னிங் செய்கிறீங்கன்னா நைட்டே ஒரு ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு காலையிலே எடுத்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிள்ளுனா ரெண்டாக உடையணும். இது மாதிரி தான் இருக்கணும். வே ஊறி இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். நம்ம இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வைங்க. ஓவராக தண்ணி வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு கப்பு மட்டும் தண்ணி வைங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இதுக்கு இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், ப பெரிய வெங்காயம், ஒரு ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு பல் அஞ்சு அஞ்சாறு, ஒரு கைப்பிடி அளவு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் கடையிலே விற்கிது இது மாதிரி. இதை வாங்கி நான் வந்து பச்சையாக வாங்கிட்டு வந்துட்டு நான் எண்ணெயில் போட்டு பொரித்து அள்ளி வச்சுருக்கேன். சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும். இது இல்லைன்னா நீங்கள் வந்து ஓமப்பொடி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா குட்டி குட்டி பூரி இருக்கும்ல, அதை நீங்கள் உடச்சி வச்சுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைச்ச ம மசாலா விழுது இருக்குது. கேரட்டு நான் துருவி வச்சுருக்கேன். மாங்காய் கூட நீங்கள் துருவி வச்சுக்கலாம். மாங்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சுண்டல் ரெசிபி. இப்போ கடாயில் எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கழு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காய விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பீச் சைடெல்லாம் போனால் அங்கே வந்து இந்த இந்த ஸ்மெல்லு வந்து நம்மளை சாப்பிட சொல்லி தூண்டும், அந்தளவுக்கு இருக்கும் அது. எங்கள் வீட்டில் ஹெல்த்தியானது கிடையாதுன்னு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் கண்டிப்பாக சே வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவேன். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்பயாவது தானே சாப்பிட்றோம், அதனால் நான் கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா வந்து ரெண்டுமே கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி போடுறப்ப தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்ம அந்த பீச் சைடு சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அந்த வதக்கி விட்டுட்டு அதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் வெளியில் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கிடணும். அந்த வெங்காயம் தக்காளிலேருந்து அந்த பச்சை வாடை போகணும். அப்புறம் தான் நீங்கள் வந்து மசாலா பொடி சேர்க்கணும். இப்போ மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்பலாம் சேர்க்கல, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா மட்டும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். மற்ற எதுவுமே நான் வந்து முழுசாக சேர்க்கல, கம்மியாக தான், மைல்டாக தான் காரம் இருக்கணும், இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிடாதுங்கிறதுனால நான் இது மாதிரி சேர்த்துருக்கேன். இதே மாதிரி அளவுலேயும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வந்து நம்ம இது வந்து நம்ம சுண்டலில் மட்டும் எடுத்து சாப்பிட போகிறதுங்கிறதுனால ரொம்ப மசாலா சேர்க்க வேண்டாம். நான் சொன்ன அளவில் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பச்சை பட்டாணி சேர்க்கணும். கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதை மசிச்சுட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அதுக்கப்புறம் முழுசாக கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணியை பார்க்கலாம். இது வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி தோலெல்லாம் கயன்றாமல் அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். மேலே உள்ள தோல் வ கயண்டு போயிடக்கூடாது. இப்போ கயண்டு போயிட்டுனா நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி வெந்திருந்தால் போதும். இதில் கொஞ்சமாக எடுத்து நான் மசிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து மசிச்சு ஃபஸ்ட்டு அதை மசிச்சதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக எடுத்து மசிச்சுக்கோங்க. ம மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு மசித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்க்குறப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும் சுண்டல் சாப்பிட்றப்போ. இப்போ முழுசாக இருக்கிற ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை நான் சேர்த்துக்கிறேன். இதில் வேக வச்ச தண்ணி இருந்தாலும் வச்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக தண்ணி பத்தா ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி அதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியே சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி வந்து ஓவராக வச்சிடாதீங்க. நம்ம வந்து சுண்டல் அள்ளி சாப்பிட முடியாது. அதனால் தண்ணி கரெக்டாக லிமிட்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக தான் செய்கிறோம். அதனால நல்லா தாராளமாகவே நிறையா சாப்பிட்லாம். மசாலாஸ் எல்லாம் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தான். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப எந்த ஒரு கவலையும் படாமல் நல்லா சா கொடுக்கலாம். இப்போ தண்ணி நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாமே வதக்கிட்டோம். வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துருக்கோம். நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் வேகம்லாம் வைக்க வேண்டியதில்லை, அப்படியே டேரெக்டாகவே செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போனால் தான் வந்து சுண்டல் அள்ளி சாப்பிடும்போது நமக்கு இந்த ஏப்பம்லாம் வர்றப்போ நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் இதாக இருக்காது.
நல்லா கொதிக்க விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. யாருக்கெல்லாம் இந்த மசாலா பச்சை ப பட்டாணி மசாலா சுண்டல் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பீச் சைடு போனால் கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க யாராவது ஒருத்தனாலும். நான் சாப்பிடுவேன் கண்டிப்பாக. வாங்கி கொடுக்கலனாலும் எப்படியாவது அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிட்ருவேன். ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், பத்தலை உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதே டேஸ்ட்டில் அதே இதில் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். எந்த ஒரு இதுவுமே மாற்றவே இல்லை. அதில் சேர்த்துருக்க அதே பொருள் தான் நான் இங்கே சென்னையிலலாம் பீ இந்த மசாலா சுண்டல் ரொம்பவே ஃபேமஸ். கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க, முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லுவாங்க. பத்தவே பத்தாது எனக்கு. என்னடா கொஞ்சமாக கொடுத்துருக்காங்களேன்னு அரை மனசோடு தான் சாப்பிட்டு வருவேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா சுண்டல் சேர்க்கலாம். தட்டில் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுட்டு மேலே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கேரட்டு இது எல்லாமே ஒன்று ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். நான் அவங்க எப்படி கார்னிஷ் பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கேரட்டு சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டு மாங்காய் கூட சேர்த்து சேர்த்து செய்யலாம், நல்லாவே இருக்குமா. நமக்கு விருப்பமான காய் முட்டைக்கோசு மாங்காய்லாம் கூட சில பேர் போடுவாங்க. எனக்கு வந்து கேரட்டு மட்டும் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நல்லா துருவிக்கோங்க. கேரட் துருவுறதெல்லாம் துருவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றப்ப வாயில் கடிப்பட்டுட்டுனா எரியுதும்பாங்க. அதனால் ரொம்ப ஃபைனாக கட் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் சாப்பிடும்போது கொஞ்சமாக தான் போடுவோம், போட்டு கொடுப்பாங்க கார்ன்ஃப்ளேக்ஸு. அண்ணா இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். யாரெல்லாம் என்ன மாதிரி கேட்பீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நல்லா போட்டு இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பீச்சு சுண்டல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். அந்த வகையில் இந்த பீச்சு சுண்டல் ரெசிபி நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒன்று. அதை இன்றைக்கி வீட்டில் செஞ்சு உங்களுக்காக நான் வந்து இன்றைக்கி காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே டேஸ்ட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸை எல்லாமே சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி இருக்குது, பீச்சு சுண்டல் மாதிரியே இருக்குது அப்படின்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மசாலா சுண்டல் ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.